Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல், தாத்தா சொத்தில் பேத்திக்கு உரிமை இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றி தான். முதல்ல அப்பா சொத்தில் மகளுக்கு உரிமை இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுப்போம். மகளுக்கு அப்பா சொத்தில் உரிமை இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறது இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த சட்டம் தான். அந்த சட்டத்தின்படி அப்பாவினுடைய சொத்தில் மகளுக்கும் உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நிஜத்தில் எத்தனை குடும்பங்களில் அது சாத்தியம் அப்படின்னு பாருங்கள். பொண்ணுக்கு நகை செஞ்சு கொடுத்தோம், வரதட்சணை கொடுத்தோம், பண்ட பாத்திரம் கொடுத்தோம், அதோட சரி. அது தவிர்த்து வருஷம் வருஷம் காது குத்தல், பொங்கல், தீபாவளின்னு சீர் செய்ய போகிறோம். இதுதான் மகளுக்குரிய நிலை அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது மகளுக்கே இப்படி ஒரு நிலைமை அப்படின்னா பேத்திக்கு எப்படிங்க கொடுப்பாங்க? மகள்ங்கிறவரே மகள் அப்படிங்கிறவங்களே அடுத்த வீட்டு பொண்ணாக தான் பார்ப்பாங்க. அப்படின்னா பேத்திங்கிறவங்க அடுத்த வீட்டு பொண்ணுலேருந்து வேறொரு வீட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு பெண். அப்படி இருக்கும் பொழுது ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூதாதையர் சொத்தை பேத்திக்கு எப்படி கொடுப்பாங்க? அப்படி இருக்கிற நிலையில் பேத்திக்கு மூதாதையர் சொத்து கிடைக்குமா அப்படிங்கிற கேள்விக்கே இங்கு இடம் இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் மூதாதையர் சொத்துல, பரம்பரை சொத்துல பேத்திக்கும் உரிமை இருக்கிறது, மகளுக்கும் உரிமை இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலையை தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு சட்டத்தை அமல்படுத்துகிறாங்க. ஒரு திருத்த சட்டம் வாரிசுரிமையில் தமிழ்நாட்டில் மட்டும். இந்த சட்ட திருத்தத்தின்படி மகனுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதே போல மகனுக்கு இருக்கிற அதே உரிமை மகளுக்கும் இருக்கிறது. ஆனால் இந்த சட்டம் இயற்றிய இந்த தேதிக்கு முன்னாடி அந்த பொண்ணுக்கு திருமணம் ஆகியிருக்க கூடாது அப்படிங்கிறத இந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு நிலையிலிருந்து கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இந்த சட்டம் கொண்டு வந்தாலும் பரம்பரை சொத்துல மகள்கள் எந்த உரிமையை பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கேள்விக்கு பதில் யாரிடமும் இருக்க போவதில்லை. ஏன்னா அப்பாவினுடைய சொத்தை கேட்டு பெறுவதே இங்கே வந்து ஒரு பெரும் கேள்விக்குறியாக இருக்கிறது. முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்ட கதையாக தான் இந்த நிலை இருக்கிறது. அதனால் எங்கும் நாடெங்கிலும் இந்த வாரிசுரிமை மெயின் சட்டம் இருக்கு இல்லைங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் ஐம்பத்தி ஆறில் கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம். அந்த சட்டத்தில் ஒரு திருத்தத்தை ரெண்டாயிரத்தி ஐந்து செப்டம்பர் ஒன்பதாம் தேதி கொண்டு வராங்க. அந்த சட்டத்தின்படி நாடு முழுவதும் பரம்பரை சொத்தில் பெண்களுக்கு உரிமை இருக்கிறது அப்படிங்கிறத இந்த சட்டத்தின் மூலமாக பிரிவு ஆறில் தெளிவுபடுத்துகிறாங்க. இந்த பிரிவின்படி பிறப்பால் ஒரு ஆணுக்கு, ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு ஆணுக்கு பிறப்பால் என்ன உரிமை கிடைக்கிறதோ அதே அளவு சமமான உரிமை அந்த குடும்பத்தில் பிறந்திருக்கக்கூடிய பெண்ணுக்கும் பிறப்பாலேயே அந்த உரிமை வந்து விடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கேயும் ஒரு கமா போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சட்டம் இயற்றப்பட்ட தேதிக்கு முன்னாடி யார் எந்த பொண்ணு சொத்து கேட்டு போகிறாங்களோ அந்த பொண்ணினுடைய அப்பா இறந்துருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்க குடும்ப சொத்துல உரிமை பெற முடியும், பரம்பரை சொத்துல உரிமை பெற முடியும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனையும் இந்த பிரிவில் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த சட்டத்தின் மூலமாக எல்லோரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண் எண்பத்தி ஒன்பதுக்கு முன்னாடி திருமணம் செஞ்சவங்களுக்கு கிடைக்காது, ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு முன்னாடி அவங்க அப்பா இறந்துருந்தா கிடைக்காது. இப்படியான ஒரு சிக்கல்கள் சிக்கல்கள்லாம் எழுந்த நிலையில் இது தொடர்பாக பல நீதிமன்றங்களில் வழக்குகள் நடந்தது. அதே போல தான் உச்ச நீதிமன்றத்திலும் நடந்தது. இது தொடர்பாக, அதாவது பெண்ணுக்கு பரம்பரை அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவங்க குடும்பம், அதாவது அவங்களுடைய பிறந்த வீட்டில் இருக்கக்கூடிய பரம்பரை சொத்து அவளுக்கு கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியோட நிறைய சர்ச்சைக்குரிய தீர்ப்புகளும் நிறைய சாதகமான தீர்ப்புகளும் வெளியானது. இந்த நிலையில தான் சமீபத்தில் வினிதா சர்மா எதிர் ராகேஷ் சர்மா அப்படின்ற ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. அதன்படி ரெண்டாயிரத்தி ஐந்து இந்த சட்டம் கொண்டு வந்தாங்க இல்லைங்களா, திருத்த சட்டம். அந்த தேதிக்கு முன்னர் அவங்களுடைய அப்பா இறந்து விட்டிருந்தாலும் ஒரு ஆணுக்கு பிறப்பால் என்ன உரிமை கிடைக்கிறதோ அதே போன்றதொரு உரிமை தான் பெண்ணுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு நிலைப்பாட்டை, ஒரு பாலின சமத்துவத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை இந் உச்சநீதிமன்றத்தில் கொடுத்திருக்காங்க. அதனால் பரம்பரை சொத்தில் பரம்பரை சொத்தில் ஒரு ஆணுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதே போல தான் பெண்ணுக்கும் உண்டு. அதாவது தாத்தாவின் சொத்தில் மகளுக்கும் உரிமை உண்டு, பேத்திக்கும் உரிமை உண்டு அப்படிங்கிறத நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். முக்கியமாக இன்னொரு விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நீங்கள் எந்த வீட்டில் இருக்கீங்களோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பரம்பரை சொத்து நான்கு தலைமுறையாக விற்காமல் பாகம் பிரிக்காமல் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய சொத்துக்களை பரம்பரை சொத்து அப்படின்னு சொல்லுவோம். பாகம் பிரிக்காமல் இருக்கிற சொத்துல தான் நீங்கள் உரிமை கேட்க முடியும். ஏற்கனவே பாகம் பிரித்து அனுபவித்து கொண்டிருக்கிற சொத்தில் இந்த சட்டத்தின்படி எனக்கும் உரிமை இருக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்க முடியாது அப்படிங்கிறதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த பதிவில் நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.